Welcome to QB365. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது 12ஆம் வகுப்பு கணிதவியல் தனிநிலை கணிதம் பாடத்திலிருந்து முக்கியமான 2 மதிப்பெண், 3 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண் வினாக்கள் தான் நம்ம விடைகளுடன் பார்க்க போகிறோம். புத்தகம் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். பாடவாரியாக மொத்த மதிப்பெண்கள் பார்த்திங்கன்னா 75. இதில் முதல் 10 கேள்விகள் பார்த்திங்கன்னா 2 மதிப்பெண் வினாக்கள். ஒரு ஒரு கேள்விக்கும் 2 மதிப்பெண்கள், மொத்தம் உங்களுக்கு 20 மதிப்பெண்கள் வரும். கேள்விகளை நல்லா படித்து அதுக்கான பதிலை பார்த்துட்டே வாங்க. ஃபார்முலாஸ்லாம் நல்லா படித்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோ போடுறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருக்கும் சேர்ந்து தான் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். ஆல்ரெடி நம்ம இங்கிலீஷ் மீடியத்துக்கு சாப்டர் வைஸ் முடிச்சிட்டோம் வீடியோஸ்லாம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு தான் போட்டுட்டு இருக்கோம். தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க எல்லா பாடத்துக்கும். நாலாவது கேள்வியை போயிட்டு இருக்க பாருங்கள். அஞ்சாவது கேள்வியில் பின்வரும் கூற்றுகளுக்கு மெய்மை அட்டவணையை அமைக்க. இந்த டேபிள் நல்லா படிச்சுட்டு போயிருங்க. இந்த டேபிள்லாம் ஈஸி தான், இதெல்லாம் நல்லா எழுதி பார்த்துருங்க. இந்த டேபிள்லேருந்து 5 மதிப்பெண்கள்லேருந்து ஒரு கொஸ்டின் கேட்டுருவாங்க, 2 மதிப்பெண்கள்லேருந்து ஒரு கொஸ்டின் கேட்டுருவாங்க இந்த பாடத்தில். ஸோ இதெல்லாம் எல்லோரும் படித்து எழுதி பார்த்துட்டு போயிருங்க. எல்லா கொஸ்டினும் பாருங்கள், 2 லைன் 3 லைனில் தான் இருக்குது தியரிஸ்லாம். எட்டாவது கேள்வி தான் பார்த்துட்டு இருக்கோம். கேள்விகளை ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா படித்து பாருங்கள். அப்புறம் அதுக்கான பதிலை பார்த்துட்டே வாங்க. நீங்களும் அந்த கேள்வியை பார்த்துட்டு அதுக்கான பதில் நீங்கள் உங்களுக்கு தெரியுதா அப்படின்றத எழுதி பார்த்துட்டே வாங்க. அடுத்து 3 மதிப்பெண் வினாக்கள் வந்துட்டோம். ஒரு ஒரு கேள்விக்கும் 3 மதிப்பெண்கள், மொத்தம் 30 மதிப்பெண்கள் உங்களுக்கு வரும். 11வது கேள்வி பாருங்கள். ஃபார்முலாஸ்லாம் சும்மா இருக்கிற டைம்லாம் எழுதி பாருங்கள், உங்களுக்கு அப்போ தான் ஈஸியாக இருக்கும் பரீட்சையில் போய் எழுதும்போது. கேள்வியை நல்லா படிச்சுட்டு அப்புறம் அதுக்கான பதிலை எழுதுங்க. நம்மக்கிட்ட இது மட்டும் இல்லை, பயிற்சி வினாக்கள், புத்தக வினாக்கள், முக்கியமான வினாக்கள்லாம் நம்ம ஆல்ரெடி பரீட்சையில் கேட்ட கொஸ்டின்லாம் நம்ம பதில்களோடு அப்லோட் பண்ணியிருக்கோம். போய் செக் பண்ணி பாருங்கள். பயிற்சி வினாக்கள்லாம் நீங்கள் சும்மா இருக்கும்போதெல்லாம் எழுதி பார்த்துட்டே இருங்க. அந்த கேள்விகளை வச்சு அதுக்கான பதிலை அப்புறம் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, சரியாக இருக்கா அப்படின்றத.
15வது கேள்வியில் பாருங்கள், சமமானவை பண்பை நிறுவுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த டேபிள் வச்சு தான் கேட்டிருக்காங்க பாருங்கள். 2 மதிப்பெண்கள் ஒன்று வந்துருச்சு, 3 மதிப்பெண்கள், 5 மதிப்பெண்கள். இந்த கேள்வி முக்கியமான கேள்வி, இதெல்லாம் படிச்சுட்டு போயிருங்க பார்த்து. அந்த டேபிள்லாம் வரைஞ்சி எழுதி பார்த்துருங்க ஒன் டைம். நம்மளோட சேனலில் பதில்களுடன் கூடிய அதிகபட்ச ஆக்கப்பூர்வமான வினாக்கள் இருக்குது. அப்படின்னா எக்ஸ்ட்ரா கொஸ்டின் இல்லை புக்குக்குள்ளேருந்து எடுக்கிற கொஸ்டின்ஸ்க்கும் நம்மக்கிட்ட பதில்களோடு இருக்குது. 18வது கேள்வி பாருங்கள், பின்வரும் வாக்கியங்களில் எது கூற்று அப்படின்னு கேட்டிருக்காங்க. கரெக்டான கூற்றை பார்த்து எழுதுங்க. இந்த ட்ரூத் டேபிள்லாம் நல்லா படித்து எழுதி பார்த்துருங்க. நம்ம இந்த வீடியோஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள். அவங்களுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும் பரீட்சைக்கு போகும்போது இந்த வீடியோஸ் பார்த்து பார்த்துட்டு போனாங்கன்னா. அடுத்து 5 மதிப்பெண் வினாக்கள் வந்துட்டு ஒரு ஒரு கேள்விக்கும் 5 மதிப்பெண்கள், மொத்தம் 25 மதிப்பெண்கள் வரும். இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு ஃபுல்லாக ஸ்டடி மெட்டீரியலாக வேணும் படிக்க அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் டீட்டெயில்ஸ் கேளுங்க, நாங்கள் சொல்கிறோம். ஸ்டடி மெட்டீரியலாக வாங்கி படிச்சுட்டு போங்க. பரீட்சையில் நல்ல மதிப்பெண் வாங்குங்க. பாடவாரியாக நம்ம போட்டுகிட்டு இருக்கோம். வேறு சேனலில் பார்த்தீங்கன்னா கேள்விகள் மட்டும்தான் போடுவாங்க. ஆனால் நம்ம சேனலில் அதுக்கான தீர்வும் கொடுத்துருக்கோம், பதில்களோடு தான் போட்டுட்டு இருக்கோம். உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு நம்புகிறோம். நீங்கள் நீட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட அதுக்கான ஸ்டடி மெட்டீரியல்ஸும் இருக்குது. அது கமெண்ட் செக்ஷனில் கேட்டிங்கன்னா நாங்கள் டீட்டெயில்ஸ் சொல்லுவோம். Study Materials வாங்கிக்கோங்க. நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. என்ன பாடத்துலேருந்து வீடியோ போடுறோன்னு அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இதை உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் QB365.